வணக்கம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும் ஏழாம் தேதி சென்னை வருவதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது அவரது தமிழக வருகை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தேர்தல் களம் தற்போதே அனல் பறக்க தொடங்கிவிட்டது. திமுக ஒரு கூட்டணியாகவும் அதிமுக பாஜக ஒரு கூட்டணியாகவும் விஜயின் தமிழக வெற்றி கழகம் ஒரு அணியிலும் சீமானின் நாம் தமிழர் கட்சி ஒரு அணி என தற்போதைக்கு நான்கு முனை போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைக்கப்பட்ட நேரத்தில் தமிழகம் வந்திருந்த அமித்ஷா தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவித்தார். இந்த நிலையில் கூட்டணியை வலுப்படுத்த அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி முயற்சித்து அதற்கான நடவடிக்கைகளை செய்து வருகிறது. இதில் குறிப்பாக பாமகவை அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் இணைக்க முயற்சிகள் ரகசியமாக நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் பாமகவில் தந்தை மகன் மோதல் இருந்து வருவதால் வரும் சட்டசபை தேர்தலில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் பாமக இருக்குமா அல்லது விலகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ராமதாஸ் திமுக பக்கம் செல்ல விரும்புவதாகவும் அன்புமணி ராமதாஸ் பாஜகவுடன் கூட்டணி வைக்க விரும்புவதாக கூறப்படுகிறது. இதனாலேயே தந்தை மகன் பிரச்சனை நீடித்து வருவதாக சொல்லப்படுகிறது. தந்தை மகன் மோதலை சமாதானப்படுத்தி பாமகவை அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி பக்கம் இழுக்க ஒரு புறம் முயற்சி நடைபெற்று வருகிறது. இத்தகைய சூழலில் தான் மத்திய அமைச்சர் அமித்ஷா வரும் ஏழாம் தேதி சென்னையை அடுத்த காட்டாங்குளத்தூரில் நடக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்க வர இருப்பதாக கூறப்பட்டது. அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியை வலுப்படுத்தும் விதமாக கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து அமித்ஷா பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் அவரது தமிழக பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமதாஸ் மற்றும் அன்புமணி இருவருக்கும் இடையே நீடித்து வரும் மோதலை முடிவுக்கு கொண்டு வந்து அமித்ஷா சென்னைக்கு வரும்போது இருவரையும் சந்திக்க வைக்க முயற்சிகள் நடந்தன. ஆனால் இருவருமே சமாதானம் ஆகாததன் காரணமாக அமித்ஷாவின் சென்னை பயணம் ரத்தாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது.